கோரக்கி சப்த கன்னிகள் பட்டாணி சுவாமியே துணை. வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜோதிட சாஸ்திரம் KV Astro channel. இன்றைய தலைப்பு Laninathai Aarinthu Kolvathu Yeppadi. எல்லோருக்கும் ராசி தெரியும். ஒரு குழந்தை பிறக்கும்போது அன்றைய நாளில் என்ன நட்சத்திரம் இருக்கிறது என்று பெரியோர்களால் கூறப்பட்டு இன்றைய நட்சத்திரத்தில் இந்த குழந்தை பிறந்திருக்கிறது என்று எல்லோரிடத்திலும் கூறப்படுகிறது. இதன் மூலம் அனைவருக்கும் நட்சத்திரம் என்பது தெரியும். மேலும் பிறந்த நாளுக்கு எப்பொழுதும் நம்ம கோவிலுக்கு போய் நம்ம பேருக்கும் ராசி நட்சத்திரத்துக்கும் அர்ச்சனை செய்வோம். அதனால் எல்லோருக்கும் நட்சத்திரம் தெரியும். ஆனால் எல்லோருக்கும் லக்கணம் தெரியுமா என்றால் லக்கணம் யாருக்கும் அவ்வளவாக தெரியாது. இது ஜோதிடர்களுக்கும் ஜோதிடம் அறிந்த சில பேருக்கு மட்டுமே தெரிந்த ஒன்று லக்கினம். எப்பொழுதும் ஜாதகத்தில் மிக முக்கியமானது ராசியும் லக்கணமும் தான். ராசி என்பது நம்முடைய ஜென்ம நட்சத்திரம். லக்கினம் என்பது அதை வைத்துத்தான் நீங்கள் இப்பூவுலகில் பெறப்படும் அனைத்து செயல்களும் கணக்கிடப்படுகிறது. காலபுருஷ தத்துவத்தில் மேசம் என்பது முதலாவது ராசி. அதைத் தொடர்ந்து 12 ராசிகள் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளை பார்ப்போம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனம். இந்த 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசிகளிலும் 3 நட்சத்திரங்கள் உள்ளது. அதுதான் நீங்கள் பிறந்த நட்சத்திரம். நீங்கள் ஏதாவது ஒரு ராசியில் பிறந்திருப்பீர்கள். உதாரணமாக மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். ராசியிலிருந்து கணக்கிடும்போது மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் என்று மட்டுமே சொல்வார்கள் ஜோதிடர்கள். இருந்தாலும் இதை லக்கினத்தில் இருந்து கணக்கிடும்போது லக்கினத்தில் இருந்து எத்தனாவது பாகமாக கொண்டுள்ளது அதை குறிப்பிடுவார்கள். உதாரணமாக மகர லக்கினம் என்றால் மகர லக்கினத்தில் இருந்து மிதுன ராசி எண்ணி வந்தால் 6வது ராசியாக உள்ளது. இது லக்கினத்தில் இருந்து 6ஆம் இடத்திலிருந்து தன் திசையை நடத்துகிறது என்று கூறுவார்கள். லக்கினம் ஏன் இவ்வளவு முன்னுரிமை தரப்படுகிறது என்றால் லக்கினம் தாங்க நீங்கள் அதாவது ஜாதகர் லக்கினம் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நீங்கள் பெறக்கூடிய அனைத்து செயல்களிலும் எளிதாக பெறலாம். அதாவது படிப்பு முடிந்ததும் நல்ல வேலை, நல்ல மன வாழ்க்கை, நல்ல குடும்பம், நிம்மதியான குழந்தை பாக்கியம், வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் உதவக்கூடிய நல்ல உள்ளங்கள் சுபத்துவ வழிகள் எளிதாக பெறலாம். எந்த அளவிற்கு அது அசுபத்தன்மைகள் இருக்கிறதோ அந்த அளவு மிகப்பெரிய பாதிப்பினையும் பிரச்சனைகளையும், கடன், விபத்து, வேலை இழப்பு, வேலையில் பாதிப்பு, உதவக்கூடிய நண்பர்கள் யாரும் இல்லாத நிலை, முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கை சந்திக்கக்கூடிய அமைப்பையும் தருகிறது. இது பலவீனமாக இருக்கும்போது மட்டுமே நடைபெறும். லக்கினம் ஏன் முதன்மையாக ஒன்றாக சொல்கிறோம்னா, லக்கினத்தை வைத்து தான் நீங்கள் அனுபவிக்க போகின்ற எல்லா விஷயங்களிலும் இதில் இருந்து தான் எடுக்கப்படுகிறது, கணக்கிடப்படுகிறது. திசா புக்தியை வைத்துத்தான் உங்களின் குடும்பம், சகோதரத்துவம், தாய், குழந்தைகள் இந்த மாதிரி அமைப்பு உங்களுக்கு எப்போது கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்பதை லக்கினத்தை வைத்து தான் சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட லக்கினத்தை எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றால், உங்களுடைய ஜாதகத்தில் 12 பாவங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் லா என்று எழுதப்பட்டிருக்கும். அதுதான் உங்களுடைய லக்கினம். இந்த லக்கினத்தை மையப்படுத்தி தான் உங்களுக்கு அடுத்து வரும் உங்களுடைய வேலை, மன வாழ்க்கை, குழந்தை பிரச்சனை, விபத்து, வம்பு வழக்கு அனைத்தும் இதன் மூலமே அறியப்படுகிறது. எனவே லக்கினம் என்பதை தெரிந்து அது சுபத்துவமாக இருக்கும் பொழுது எந்த பாதிப்பும் இல்லை. அந்த லக்கினம் மற்றும் லக்கினாதிபதி 6, 8, 12ஆம் இடத்தில் அமரும் போது அசுப கிரகங்களின் தொடர்பு, சேர்க்கை, பார்வை ஏற்படும் போதும் மோசமான அமைப்பை நீங்கள் பெறுகிறீர்கள். இப்படிப்பட்ட இந்த லக்கினத்தை சுபத்துவமாக இயக்க பல்வேறு வழிபாடுகள், தான தர்மங்கள் யாருக்கு செய்ய வேண்டும், எந்த நாட்கள் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து செய்யும் போது மிகப்பெரிய போராட்டமான பாதிப்புகளில் இருந்து விடுபட வழி காணுகிறது. உதாரணமாக ஒரு லக்கினம் பார்ப்போம். மகர லக்கினம், அதுதான் உங்களுடைய லக்கினம். மகர லக்கினம். இந்த லக்கினத்திற்கு அதிபதி சனி பகவான். அவர் லக்கினத்தில் இருந்து எந்த இடத்தில் அமர்ந்துள்ளார் என்பதை பொறுத்து இதனை எப்படி சுபத்துவமாக இருக்கலாம் என்பதை அடுத்தடுத்த பதிவுகளில் நாம் காணலாம். மேலும் இது போன்ற நல்ல தகவல்களை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நேயர்களே.